இன்னைக்கான எபிசோட்ல ஒரு பெரிய பெரிய சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு கண்டஸ்டன்ட் வீட்டை விட்டே வெளியே போயிருக்காங்க. அந்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் பின்னாடி அந்த வீடியோவில் ஆடிட்டு இருக்காங்களா Sandra, அவங்க தாங்க. ஆக்சுவலாக ஒரு சம்பவம் பெருசாக நடந்து பேனிக் அட்டாக் வந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ சில பேர் வந்து என்ன அப்டேட் கொடுக்குறாங்கன்னா, இல்லை Sandra அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்க, இல்லை சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் ஆனாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, திருப்பி வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. ஸோ எது உண்மை பொய் அப்படின்ற எக்ஸாக்ட் தெரியல, ஓகேங்களா. ஆனால் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, Sandra வெளியே போயிட்டாங்க அப்படின்றது இன்ஃபர்மேஷன், அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே போயிருக்காங்க அப்படின்றது இன்ஃபர்மேஷன் வச்சுக்கோங்களேன். சரி, எதுக்காக இந்த அளவுக்கு பேனிக் அட்டாக் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய சண்டை, பெரிய சண்டை. இந்த சண்டை யார் யாருக்கு நடுவில் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி, கம்ருதீன், Sandra, இவங்க மூணு பேருக்கு நடுவில் மிகப்பெரிய சண்டை நடந்திருக்கு. அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ சொல்றீங்க, எப்படி Sandra எப்படி பேசுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேச்சி தாங்க முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. சேச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிட்டு இருக்காங்க. ஸோ வேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கக்கிட்டு இருக்காங்க. இவங்க கக்குனோன்னே சும்மாவே கமருதீன் வாயில வந்து கொட்டும். அவன் சும்மா இருப்பானா? அவன் வந்து பார்த்தீங்கன்னா டன் கணக்கில் இறக்கிட்டு இருக்கான். சேச்சியால் அக்செப்டே பண்ணிக்க முடியல. சரி, என்ன நடக்குது, என்ன மேட்ரு அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஆக்சுவலாக Sandra, Kamrudin இவங்க ரெண்டு பேருக்குள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக தான் நேற்று எபிசோட்லேயே போயிட்டு இருந்தது. நான் கூட சொல்லிட்டு இருந்தேன், வரக்கூடிய நாட்களில் சாண்ட்ராக்கும் கமருதீனுக்கும் நடுவில் கண்டிப்பாக டஃப்பாக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். அது நடந்துருச்சு. ஆக்சுவலாக இப்போ என்ன மேட்டர்னா, பார்வதி கூட சேர்ந்து போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காங்க. ஸோ அதுதான் நடந்திருக்கு. ஏன்னா இதுங்க ரெண்டும் நேற்று நைட்டு அந்த பார்ட்டியில் நல்லா வைபு அப்படியே எப்படி சொல்றது, எப்படி பார்வதி ஒரு வார்த்தை கேட்டாங்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்லியாக இருக்கேன்ல அப்படின்னு கேட்க, கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்லியாக இருக்கேன்னு சொல்ல, இப்போ வந்து நான் ஹாட்டாக மாறவா அப்படின்னு பார்வதி கேட்க, அவங்க பேசும்போதே தெரிஞ்சு போச்சு, பழைய வைபுக்கு போயிட்டாங்க. எது அந்த சாப்பிட்டுட்டு இருக்கும் போது பேசுனாங்க பார்த்தீங்களா, அந்த வைபுக்கு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிட்டாங்களே. இப்போ கமருதீனுக்கு ஒன்றுனா விடுவாங்களா? பார்வதி இறங்கி வந்து சண்டையில வந்து இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ சண்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த இடத்துல Sandra, ஆக்சுவலாக Sandra வந்து நிறைய இடத்துல பெருசாக இந்த மாதிரி வாய் விட மாட்டாங்க, பின்னாடி பேசுவாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாத்திரையை கொடுக்கணும், இந்த மாத்திரையை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள இருக்க வன்மத்தெல்லாம் பின்னாடி கொட்டுவாங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சண்டையில வந்து வார்த்தைகள் கம்மியாக தான் விடுவாங்க. ஆனால் என்ன நடந்திருக்குன்னு தெரியல, Sandra தான் சண்டையை ஆரம்பிச்சது அப்படின்ற ஒரு அப்டேட் வருது. ஸோ Sandra வந்து பேச, கமருதீன் திருப்பி பேச இப்படின்ற மாதிரி தான் நடந்திருக்கு. இதெல்லாம் எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காருக்குள்ள நடக்குது. என்னது காரா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, எஸ், டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார். அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்களே சீசனில் ஒரு டாஸ்க் ஒன்று வச்சிருப்பாங்க, காரு. அந்த காருக்குள்ளே போய் எல்லாம் உட்காந்து அப்படி எப்படி சொல்லுது, அப்படி இடுக்கு இடுக்கமாக உட்காந்துருப்பாங்க. அப்படியே அது மணிக்கணக்கில் போகும். கடைசி வரைக்கும் யார் உட்காந்துருக்காங்களோ அவங்க தான் வின்னு அப்படின்ற மாதிரி இது பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த டாஸ்க் தான் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து கொஞ்சம் டஃப்பான டாஸ்க்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நார்மல் பீப்புள்ஸாக இருந்தால் ஒரு காருக்குள்ளே உட்கார முடியும். இது எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம், ஓகேங்களா. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக டாஸ்கில் உட்காந்து கொஞ்சம் டஃப்பான விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். இன்னொரு விஷயம் சொல்லவா, இப்போ டிக்கெட் டு ஃபினாலேல லீடிங்கில் சபரி இல்லை, விக்ரம் இல்லை, கமருதீன் இல்லை, கானா வினோத் இல்லை, திவ்யா இல்லை, யாருமே இல்லைங்க. இங்கே லீடிங்கில் இருக்கிறதே வேற. இது இங்கே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று பார்வதி அடிப்பாங்க, இல்லை அரோரா அடிப்பாங்க அப்படின்ற லெவலில் போயிட்டு இருக்கு. எனக்கு அதை பார்க்கும்போது என்னடா நம்ம யோசிக்காத ஆளுங்க டிக்கெட் ஃபினாலே அடிப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக போன சீசனில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று கொடுத்தாங்களே, மொத்த பாயிண்ட்டும் ஒரு கேமில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு போகிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ட்விஸ்ட் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்குது. ஜெயிச்சா நீ வின்னு அப்படின்ற மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் யாருமே எதிர்பார்க்காத அரோரா டிடிஎஃப் தட்டிடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்குது. அப்படி இல்லை பார்வதி ஒரு பக்கம் டிடிஎஃப் தட்டிடுமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன விஷயம்னா இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் தான் போட்டியே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா டாஸ்க் 7ல் இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது இவங்களுக்கான பாயிண்ட்ஸ் வந்து லீடிங்கில் இருக்குது. டாஸ்க் 8ல் மட்டும் இன்கேஸ் இன்னும் வின்னர் யாருன்னு அப்டேட் வரல. ஸோ இன்கேஸ் டாஸ்க் 8ல் மட்டும் பார்வதியோ அரோராவோ ஜெயிச்சாங்கன்னா வின் அவங்க தான். அவங்க தான் டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்ச ஒரு ஆள். யோசிச்சு பாருங்களேன், அரோரா டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சா இந்த சீசன் எவ்வளோ படு மட்டமான சீசன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு ஃபிசிக்கல் டாஸ்கில் ஆக்சுவலாக ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எஃபர்ட், அதாவது அரோரா எஃபர்ட் போட்டிருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த பசங்களாம் உசுரை கொடுத்து அடி வாங்கி மிதி வாங்கி அவனுங்க வந்து டிக்கெட்டு ஃபினாலே ஆடி கடைசியில் தோற்று போய் கடைசியில் அந்த டிக்கெட்டு ஃபினாலே வந்து அரோராவுக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செம ஃபன்னாக இருக்கும். அவனுங்களுக்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சே செருப்பேத்து நம்மளே சாணியில் முக்கி டப்பு டப்புன்னு அடிச்சிக்கலாமே அப்படின்ற மாதிரி தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாம் அரோரா கலாச்சிருக்கானுங்க. ஒரு வேலை செய்யல இந்த பொண்ணு, வீட்டுக்குள்ளே வந்து ஏதாவது சோம்பேறி தான், சும்மா தூங்கிட்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ கலாய் கலாயின்னு கலாச்சிருக்கானுங்க. ஆயா ஆயான்னு ஓட்டியிருக்கானுங்க. கடைசியில் இந்த ஆயா தான் முதல்ல ஃபினாலேக்கு போகுது அப்படின்னா எனக்கு அவனுங்க ரியாக்ஷனை பார்க்கறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் அப்டேட் வரல. பட் அவங்க ஃப்ரெண்டு ரியாலா ஆல்ரெடி ஸ்டோரி போட்டாங்க, டிக்கெட்டு ஃபினாலே வின்னர் அரோரா தான் அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் நம்பக்கூடாது. அது வந்து அவங்களோட ஒரு எப்படி சொல்கிறது ஒரு இதை காமிக்குது, அதாவது ஓகே ஜெயிச்சா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு இதை காமிக்குது தவிர மற்றபடி இன்னும் அஃபிஷியலாக எதுவும் கன்ஃபார்ம் ஆகல. அப்டேட் வந்த பிறகு நான் அப்டேட் பண்ணுறேன். ஆனால் இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல Sandra Kamrudin பார்வதி ஃபைட் இருக்குல்ல, அதுதான் ப்ரியாரிட்டி. ஏன்னா பெரிய சண்டைங்க, ஆக்சுவலாக அடிச்சுக்கிட்டு வார்த்தையில் விட்டுக்கிட்டு ரொம்ப இறங்கி பேசிக்கிட்டாங்க, ரொம்ப கீழ்த்தனமாக பேசிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வருது. இதில் Sandra வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே தெரியல, அவங்க பேசி பேசி அழுது ஒரு மாதிரி மயக்கெல்லாம் போட்டு விழுவாங்களே. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமுக்கு போய் பேனிக் அட்டாக் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்கள ஹாஸ்பிட்டலில் கூட்டு போயிட்டு வித்தின் 1 ஹவரில் திருப்பி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வருது. ஏன்னா சில பேர் வந்து இல்லை கூட்டிகிட்டு வரல இன்னும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ எது உண்மைன்னு தெரியல. ஆனால் Sandra இந்த பிக் பாஸ் செட்டை விட்டு வெளியே போனது கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த இடத்துல கமருதீன் இதனால ரெட் கார்டு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா கமருதீன் வந்து ரெட் கார்டு கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இந்த வாரத்திலேயே ஆல்ரெடி ஒரு தடவை பார்வதி கூட சண்டை, திருப்பி இப்போ Sandra கூட சண்டை, இதுலேயும் பார்த்தீங்கன்னா வார்த்தையை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக விட்டுட்டான். ஸோ அப்படின்னும் போது அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து இந்த வாரத்தோட வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஸோ நீங்கள் வந்து ரெட் கார்டு கொடுக்கணும் கமருதீனுக்கு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவன் பிஹேவியர் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இல்லை இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் Sandra தானே முதல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ Sandra அப்படி ஆரம்பிக்கும் போது இவன் பேசுறதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈக்குவல் ஆகிடும். ஸோ அதனால அதில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா சோஷியல் மீடியாவில் இப்போ இந்த டாக் தான் போயிட்டு இருக்கு. கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், அவனை வந்து இதுக்கு மேலலாம் விடக்கூடாது, அவனை வந்து பார்வதி வேணா அக்செப்ட் பண்ணிக்கலாம், இவன் யாரை என்ன வேணா பேசலாமா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு பொண்ணுக்கு வந்து, அதாவது ஒரு லேடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேனிக் அட்டாக் வர அளவுக்கு ஒருத்தன் வந்து பேசியிருக்கானா இது வந்து இது ரொம்ப மோசம் அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து ஏம்மா Sandra நீ சும்மாவே ட்ராமா போடுவேன், சேச்சி வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 5 லட்சத்துக்கு நடிக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன். ஸோ அப்படி இருக்கும்போது அப்பட்டமாக தெரியும் சேச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் லெவல் ஆக்டிங் வந்து கொடுக்க போறாங்க. ஸோ எல்லாம் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் ஒரு நல்ல மெகா சீரியல் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டீமும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா அந்த சேச்சி மேல தப்பு இருக்குன்னு சொல்றவங்க Sandra போயிட்டு 1 ஹவர்ல வந்துட்டாங்க, எப்படி 1 ஹவர்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரிட்டர்ன் வர முடியும்? ஸோ அப்படி இருக்கும்போது கம்பல்சரி ஏதோ ஒன்று நடந்திருக்கு, இவங்க வந்து வெளியே போனோன்னே எல்லாம் ஓகே சரியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு ஊசியை மட்டும் போட்டு அமுச்சு விட்டுருப்பாங்க, இதுதான் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த சைடில், அதாவது ரெண்டு சைடில் நரேட்டிவ் இருக்குங்க. கமருதீனோட பிஆர் டீம் இப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுது, Sandra வோட டீம் வந்து இப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுது. இதில் எது உண்மை பொய்ன்னு தெரியல, ஷோ பார்க்கும்போது தான் தெரியும். ஆனால் சம்பவம் இருக்கு, சம்பவம் பெரிய சம்பவம் இருக்கு. ஆக்சுவலாக இந்த டாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அப்படிதான். இந்த காருக்குள்ளே உட்கார்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. உள்ளே உட்காந்தாலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எவன் வாயும் சும்மா இருக்காது, இன்னொருத்த வாயம் இன்னொருத்த புடுங்குவான் அப்படின்னும் போது சண்டை வரும், அடிச்சுக்கிட்டு அப்படி தான் வெளியே வருவானுங்க. அதுவும் இந்த சீசன் சொல்லவா வேணும், நீங்களே சொல்லுங்களேன் இந்த சீசன் எப்படிப்பட்ட சீசன்? சுத்தமாக சொல்கிறேன், ஒருத்தருக்கு கூட பொறுமைன்றது இல்லாத ஒரு சீசன், எல்லாருக்குள்ளேயும் வன்மன்றது பார்த்தீங்கன்னா அப்படி கொடி கட்டி பறக்கிற ஒரு சீசன். இப்படிப்பட்ட சீசனில் எனக்கு தெரிஞ்சு ஷுவராக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கும் போது கம்பல்சரி சண்டை வரும் அப்படின்றது நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான். அதுதான் நடந்திருக்கு. இதில் பெருசாக பார்த்தீங்கன்னா ஓ இதுலலாம் சண்டை வருமா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இதுலேயும் சண்டை வரும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். ஸோ பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் சம்பவம் பெரிய சம்பவம் லோடிங் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நம்ம வந்து அந்த இதை விஷுவலை பார்க்கும் போது தான் தெரிய போகுது Sandra மேலே தப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போதைக்கு நரேட்டிவ் மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ரெண்டு சைடில் ரெண்டு நரேட்டிவ் இருக்கு, ஓகேங்களா? Sandra தான் ஆரம்பிச்சாங்க, அவங்க வாயில தான் இந்த மாதிரி அசிங்கமான வார்த்தை வந்தது அப்படின்ற மாதிரி நரேட்டிவும், Sandra என்ன தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாலுமே கமருதீன் பேசுனது அதை விட எக்ஸ்ட்ரீமாக ஒரு வார்த்தை பேசுறாரு. ஸோ அது வார்த்தையை சொல்ல வரும்ல, ஸோ அது எக்ஸ்ட்ரீமாக பேசிட்டாரு, அது இன்னும் மோசம் அப்படின்ற மாதிரி இன்னொரு சைடில் நரேட்டிவ் இருக்கு. ஸோ இதில் எது உண்மைன்ற வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Sandra சேச்சி வெளியே போனது போனதாவே இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை போயிட்டு திரும்பி வந்தா பெட்டராக தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.